குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். நட்சத்திர கதைகள், விண்மீன் கூட்டங்கள் மற்றும் புராண கதைகள் பற்றி நாற்பத்தொன்று கேள்விகள் இங்கே உள்ளன. மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். படங்களை உருவாக்கும் நட்சத்திரங்களின் குழுக்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? நட்சத்திர கொத்துகள், விண்மீன் திரள்கள் அல்லது நட்சத்திர கூட்டங்கள்? நட்சத்திர கூட்டங்கள் சூப்பர். எந்த நட்சத்திர அமைப்பு ஒரு பெரிய கரண்டி போல் தெரிகிறது? சிறிய கரண்டி, the big tipper அல்லது சூப் கிண்ணம்? The big tipper சரியான இலக்கு. கடவுள்களை பற்றிய பழைய கதைகளை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? கதைகள், தேவதை கதைகள் அல்லது வரலாற்று புத்தகங்கள்? யூகித்தீர்களா? அது கதைகள். எந்த நட்சத்திரம் ஒரு வலிமைமிக்க வேட்டைக்காரன்? ஓரியன், பகாசஸ் அல்லது சிம்மம்? ஓரியன், அவ்வளவுதான். எந்த பிரகாசமான நட்சத்திரம் நாய் நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது? போலாரிஸ், சூரியன் அல்லது சிரஸ்? சிரஸ், அவ்வளவுதான். எந்த விண்மீன் கூட்டம் புராண இரட்டையர்களுக்காக பெயரிடப்பட்டது? ரிஷபம், ஜெமினி அல்லது இரு நண்பர்கள்? ஜெமினி, நீங்கள் செய்துவிட்டீர்கள். கொடுக்குடன் கூடிய எந்த விலங்கு ஒரு விண்மீன் கூட்டம்? ஒரு தேள், ஒரு தேனீ அல்லது ஒரு ஜெல்லி மீன்? ஆம், அது ஒரு தேள். ஏழு நட்சத்திரங்களின் அழகான குழு என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஏழு குள்ளர்கள், ஏழு சகோதரர்கள் அல்லது ஏழு சகோதரிகள்? பதில் ஏழு சகோதரிகள். ராசி மண்டலங்களுக்கான ஒரு சிறப்பு பாதை எது? பூமத்திய ரேகை, சூரிய வீதி அல்லது இறுதி கோடு? பதிலா சூரிய வீதி.
எந்த விண்மீன் கூட்டம் அவளது சிம்மாசனத்தில் ஒரு ராணி? ஆண்ட்ரோமெடா, காசியோபியா அல்லது அர்சா மேஜர்? காசியோபியா, அருமை. லிட்டில் டிப்பரில் உள்ள வழிகாட்டி நட்சத்திரம் எது? நாய் நட்சத்திரம், சிங்க நட்சத்திரம் அல்லது வடக்கு நட்சத்திரம்? சரியான பதில் வடக்கு நட்சத்திரம். ஹீரோ ஹெர்குலஸுக்கு என்ன நட்சத்திர அமைப்பு உள்ளது? மண்டியிடும் மனிதன், ஒரு வலுவான கயிறு அல்லது ஒரு பெரிய சிங்கம்? மண்டியிடும் மனிதன் சரியான இலக்கு. எந்த பறக்கும் குதிரை ஒரு விண்மீன் குழுமம்? யூனிகார்ன் டாட் பெகாசஸ் அல்லது டிராகன்? பெகாசஸ் மிக நன்று. எந்த விண்மீன் குழுமம் ஒரு வலிமைமிக்க சிங்கம் போல் தெரிகிறது? புலி லியோ அல்லது ஓநாய்? Leo super. ஒரு எரி நட்சத்திரம் உண்மையில் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு விண்கல், ஒரு வால்மீன் அல்லது ஒரு குழந்தை நட்சத்திரம்? சரியான பதில் ஒரு விண்கல். எந்த விண்மீன் குழு டபிள்யூ எழுத்து போல் தெரிகிறது? ஓரியன், காசியோபியா அல்லது டிராகோ? காசியோபியா சரி. எந்த விண்மீன் குழுமம் நீண்ட வளைந்த வடிவத்தை கொண்டுள்ளது? Leo the lion, Draco the dragon அல்லது Taurus the bull? Draco the dragon மிக நன்று. ஒரு பெரிய நாயின் விண்மீன் குழுமம் எது? கேனிஸ் மைனர், கேனிஸ் மேஜர் அல்லது உர்சா மேஜர்? கேனிஸ் மேஜர், அவ்வளவுதான். எந்த விண்மீன் குழுமம் வடக்கு சிலுவை ஆகும்? சிக்னஸ் அன்னம், தெற்கு சிலுவை அல்லது ஓரியன் பெல்ட்? ஆம், அது சிக்னஸ் அன்னம்.
எந்த புராண கடல் ஆடு ஒரு ராசி அடையாளம்? கடல் சிங்கம், மகரம் அல்லது கடல் குதிரை? சரியான விடை மகரம். ஆடுகளை பிடித்துக் கொண்டிருக்கும் தேரோட்டி எந்த விண்மீன் குழுமம்? பெகாசஸ், ஆரிகா அல்லது ஹெர்குலஸ்? ஆரிகா சரியாக. எரி நட்சத்திரங்களின் திடீர் வெடிப்பு என்றால் என்ன? ஒரு விண்கல் மழை, ஒரு நட்சத்திர புயல் அல்லது ஒரு விண்வெளி வானவில்? ஒரு விண்கல் மழை. அற்புதம். நட்சத்திரங்களைப் பற்றி படிக்கும் விஞ்ஞானியை நாம் என்னவென்று அழைப்போம்? ஒரு வானியலாளர், ஒரு ஜோதிடர் அல்லது ஒரு விண்வெளி வீரர்? ஒரு வானியலாளர் சரி. விண்வெளியில் சூடான ஒளிரும் வாயுவின் ஒரு பெரிய பந்து என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு நட்சத்திரம், ஒரு கிரகம் அல்லது ஒரு சந்திரன்? சரியான பதில் ஒரு நட்சத்திரம். தொலைதூர நட்சத்திரங்களை அருகில் பார்க்க எந்த கருவி உதவுகிறது? ஒரு நுண்ணோக்கி, ஒரு தொலைநோக்கி அல்லது பைனாகுலர்கள்? ஒரு தொலைநோக்கி, அவ்வளவுதான். ஒன்றாக கட்டப்பட்ட இரண்டு மீன்கள் எந்த ராசி? கும்பம், மீனம் அல்லது டால்பினஸ்? மீனம் சரி. ரிஷபராசியின் சிறப்பு பெயர் என்ன? ஏரிஸ் டாட் டாரஸ் அல்லது கேப்ரிகார்னஸ்? டாரஸ். நீங்கள் செய்துவிட்டீர்கள். நீதியின் பரலோக தராசுகளை எந்த விண்மீன் கூட்டம் குறிக்கிறது? கொரோனா பொரியாலிஸ், கத்தி அல்லது லிப்ரா? லிப்ரா, அவ்வளவுதான். ஒரு புத்திசாலி அரை மனிதன் அரை குதிரை ஆசிரியர் எந்த நட்சத்திர வடிவம்? சஜிடேரியஸ், பெகாசஸ் அல்லது சென்டாரஸ்? சென்டாரஸ் செய்துவிட்டீர்கள்.
ஒரு ராணியின் அழகான கூந்தலுக்காக பெயரிடப்பட்ட மங்கலான விண்மீன் கூட்டம் எது? கோமா பெரனிசஸ், ஆண்ட்ரோமெடா அல்லது காசியோபியா? ஆம், அது கோமா பெரனிசஸ். சிவப்பாக தோன்றும் ஒரு நட்சத்திரம் பெரும்பாலும் குளிர்ந்த பழைய நட்சத்திரம், அது என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு நீல ராட்சதன், ஒரு சிவப்பு ராட்சதன் அல்லது ஒரு வெள்ளைக்குள்ளன்? ஒரு சிவப்பு ராட்சதன். நீங்கள் செய்துவிட்டீர்கள். மிக நீண்ட எந்த விண்மீன் கூட்டம் ஒரு புராண நதியின் பெயரால் அழைக்கப்படுகிறது? டிராகோ, ஹைட்ரா அல்லது எரிடானஸ்? ஆம், அது எரிடானஸ். பிக் டிப்பர் மற்றும் லிட்டில் டிப்பர் ஒவ்வொன்றிலும் ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. இரண்டிலும் சேர்த்து எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன? பன்னிரண்டு நட்சத்திரங்கள், பதினான்கு நட்சத்திரங்கள் அல்லது பத்து நட்சத்திரங்கள்? மேலும் அது பதினான்கு நட்சத்திரங்கள். ஒரு சூப்பர் ஜெயின் நட்சத்திரத்தை சூப்பராக மாற்றுவது எது? அது கூடுதல் வேகமானது, அது கூடுதல் பளபளப்பானது அல்லது அது கூடுதல் பெரியது? பதில் அது கூடுதல் பெரியது. தெற்கு சிலுவை நட்சத்திர வடிவத்தின் பெயர் என்ன? கிரக்ஸ் டாட் சிக்னஸ் அல்லது டிராகோ? கிரக்ஸ் சரியான இலக்கு. ஒரு குடத்திலிருந்து தண்ணீரை ஊற்றும் மனிதரின் நட்சத்திர படம் எது? பைசஸ் அக்வாரிஸ் அல்லது ஹைட்ரா? அது அக்வாரிஸ். ஒரு நட்சத்திர வடிவத்திற்குள் வடிவம் என்ன என்று அழைக்கப்படுகிறது? கேலக்ஸி சப்ஸ்டார் அல்லது ஆஸ்டரிசம்? மேலும் அது ஆஸ்டரிசம். ஜெமினியில் இரண்டு பிரகாசமான நட்சத்திரங்கள், காசியோபியாவில் ஐந்து உள்ளன. மொத்தம் எத்தனை? ஆறு நட்சத்திரங்கள், எட்டு நட்சத்திரங்கள் அல்லது ஏழு நட்சத்திரங்கள்? ஏழு நட்சத்திரங்கள். அருமை.
குளிர்காலத்திலும் கோடைகாலத்திலும் நாம் ஏன் வெவ்வேறு நட்சத்திரங்களை பார்க்கிறோம்? நட்சத்திரங்கள் விலகிச் செல்கின்றன, பூமி நகர்கிறது, அல்லது சந்திரன் அவற்றை மறைக்கிறது. பூமி நகர்கிறது, அவ்வளவுதான். புராண வில்லாளன் எந்த ராசி? தனுசு, ஓரியன் அல்லது மேஷம்? தனுசு, மிக நன்று. பூமியிலிருந்து ஒரு நட்சத்திரம் எவ்வளவு பிரகாசமாக தெரிகிறது என்பதை விவரிக்கும் சொல் எது? ஆல்டிடியூட் டாட் மேக்னிடியூட் அல்லது டெம்பரேச்சர். மேக்னிடியூட் செய்துவிட்டீர்கள். அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.